வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, kulatheiva valipadu எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம குழந்தைங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கோம், அவங்களுக்காக நம்ம எதையும் செய்ய தயாராக இருக்கோம் இல்லையா, உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கோம். அந்த மாதிரி நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, பிறர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உயிர் தியாகம் செய்த ஆன்மா தான் kulatheivam. அப்படிப்பட்ட உயர்நிலை ஆன்மா நம்மளை விட அதீத சக்தி கொண்டது. இப்போது நம்ம இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு நமக்கு சக்தி தேவை, அதாவது எனர்ஜி. அந்த எனர்ஜி பல மடங்கு உயர்வாக இருக்கிறவங்க தான் நம்ம kulatheivam. அப்போது நம்ம எப்படி குழந்தைங்களுக்கு எப்படி தாய் தந்தையார் பக்கத்தில் இருந்து பக்குவமாக அவங்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்து தான் பிள்ளை நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி தாங்க நம்மளை விட உயர்ந்த சக்தி உடையவங்க தான் அந்த kulatheivam. நம்மளோட தாய் தந்தையர்களுக்கு முன்னோர்கள். அப்போது அவங்களுக்கு நம்ம மேலே எவ்வளவு பாசபந்தம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் kulatheivam. நம்மளை விட அதீத சக்தியும் ஆன்ம பலமும் ஆற்றலும் பெற்றவங்க தான் kulatheivam. அவங்கள போய் நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா தன்னோட சந்ததிகள் ரொம்பவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சக்தியை நமக்கு அவங்க தருவாங்க. அதனால் நமக்கு நோய் நொடிகள் இருந்தாலும், ஏதாவது மனக்குறைகள் இருந்தாலும், என்ன ஒரு தடை இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகுங்க. அப்புறம் அவங்க வந்து அந்த தெய்வீக ஆற்றலை வந்து இறை சக்தி கிட்ட இருந்து தான் எடுத்து நமக்கு தருவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தினங்கள் குலதெய்வ வழிபாடுக்குன்னு முக்கியத்துவம் தருவாங்க. அந்த தினங்களில் போய் நம்ம அவங்கள கும்பிட்டுட்டு வந்தால் கண்டிப்பாக நமக்கு அந்த சூட்சுமமான அதீத சக்தி நமக்கு நம்ம குடும்பத்துக்கு கிடைக்குங்க. அதனால் நம்ம குடும்பம் மேலும் மேலும் முன்னேற்றத்திற்கு வரும். அதுக்காகத்தான் சொல்கிறாங்க குலதெய்வ வழிபாடு ரொம்பவும் முக்கியம் அப்படின்னு. அப்படிப்பட்ட தெய்வீக ஆற்றலை வாங்கி நமக்கு தர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு பூஜை, தீப வழிபாடு இதெல்லாம் தினந்தோறும் செய்ய வேண்டியது அவசியம். அதனால் அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு தினமும் பூஜை நடக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. இப்போ வந்து நம்ம தூரத்தில் இருக்கோம் அப்படின்னா எந்த ஊரில் kulatheivam இருக்கோ அந்த ஊரில் பூஜை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க. அது நம்ம குடும்பத்துக்கு அவங்க சந்தோஷமாக நம்ம குடும்பத்துக்கு இன்னும் அதீத சக்திகளை சூட்சுமமாக தர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போது அன்பாக இருக்கிறவங்க கிட்ட வந்து நம்ம என்ன எதிர்பார்ப்போம், ஐயோ அவங்க கூடயே இருக்கணும், அவங்க கூடயே இருந்தால் நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி குலதெய்வமும் நம்ம அன்பாக இருந்து வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம வீட்டிலையே நம்ம கூடயே வந்து இருந்து நேர்மறை ஆற்றல்கள் நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்துக்கிறதுக்கான ஆற்றல்களை அவங்க நமக்கு உற்பத்தி செஞ்சு கொடுப்பாங்க. அதை கண்டிப்பாக நம்ம நம்பணும் இல்லையா? நம்பிக்கை தான் இறை வழிபாடு. அப்போது எல்லாமே என்ன சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் மனோதைரியத்தோட மனோபலத்தோடு நம்ம அதை சந்தித்து அதுலேருந்து வெற்றி பெற்று வருவதற்கு அவங்க சூட்சுமமாக இருந்து நமக்கு உதவி செய்வாங்க. அதுக்கு கண்டிப்பாக kulatheiva valipadu அவசியம். ஒரு குறிப்பிட்ட நாளில் பூமிக்கு வந்து அதீத ஆற்றல் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? சயின்ஸ் படியே எடுத்துக்கிட்டாலும் மாசி சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அப்போது அந்த நாளில் வந்து ஏதோ முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அந்த அமாவாசை பௌர்ணமி தினங்களில் மற்ற முக்கியமான தினங்கள்லாம் குலதெய்வ வழிபாடுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அதனால தான் அவங்க அன்னைக்கு போய் குலதெய்வம் கும்பிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம கண்டிப்பாக அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு முறை இருக்குங்க. அந்த முறைகளை செய்து வந்தோம்னா நிறைவாக இருக்கும். நம்ம நினச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த தெய்வ சக்தி உதவி செய்யும். இப்போ ஜாதகத்தில் ஜோதிடர்கிட்ட காமிக்கும்போது உங்களுக்கு பூர்வ தோஷம் இருக்குங்க, அதாவது குலதெய்வ சாபம் இருக்குது, குலதெய்வ கோபம் இருக்குது, அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா சில வகையான தோஷங்கள் இருக்குது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க பரிகாரமாக. அது ஏன் அப்படி சொல்கிறாங்க? நம்ம குடும்பத்தில் ஒரு சில வருத்தமான விஷயங்கள் நடந்து சில ஆன்மாக்கள் பித்ருலோகம் போய் சேராமல் இருப்பாங்க. அதாவது பிறவி எடுக்காமையோ இல்லைன்னா முக்தி பேர் அடையாமையோ ஒரு இடைப்பட்ட நிலையிலே இருப்பாங்க. அப்போது நம்ம முன்னோர்களாகிய குலதெய்வமாக இருக்கிறவங்க கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, வீட்டில் இப்படி நடந்துக்கிட்டாங்களே, அதனால் இந்த ஆன்மா இப்படி துயரப்படுதே அப்படின்னு. அதுதான் அந்த ஆன்மாவோட சாபம் தான், அந்த முன்னோர்களோட சாபம் தான், அந்த வருத்தம் தான். சாபம்னா என்னங்க, ஒரு வருத்தம், இப்படி இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தம். அந்த வருத்தத்தை நிவர்த்தி பண்ணுறது நம்ம குலதெய்வம் தாங்க. அவங்கள போய் கும்பிட்டுட்டு அவங்களுக்கு தேவையான அந்த தெய்வீக ஆற்றல் வருவதற்கான நம்ம வழிவகைகளை போய் செய்துட்டு வந்தாலே, அதாவது பூரண அன்போடு அவங்கள கும்பிட்டுட்டு வந்தாலே அவங்களுக்கு சக்தி அதிகரித்து அன்போடு நமக்கு எல்லா நல்லதும் பண்ணி கொடுப்பாங்க. அந்த சாப நிவர்த்தி, அந்த வருத்த நிவர்த்தி பண்ணி அந்த ஆன்மாவுக்கு முக்தி பேர் உயர்நிலை அடைகிறதுக்கு உதவி செய்வாங்க. அப்போ நமக்கு அது வந்து அந்த வருத்தம் வந்து இல்லாமல் நம்ம குடும்பத்துக்கு சுபிட்சம் வருங்க. அதுக்காக தான் சொல்கிறாங்க குலதெய்வ வழிபாடு அவசியம் அப்படின்னு.
பொதுவாக kulatheiva valipadu தவறாமல் அன்போடு செய்துட்டு வர்றவங்க குடும்பம் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக முன்னேறும். அவங்க சந்ததிகள் நேர்மறையான சிந்தனை உள்ளவளாக இருப்பாங்க. யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டாங்க, தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட மாட்டாங்க. அப்போது ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக அவங்க வந்து மேம்பாடு அடைஞ்சிக்கிட்டே வருவாங்க. அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு குலதெய்வ அருள் இருக்குது அப்படின்னு. இப்போது குலதெய்வ அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்போம் இல்லையா? இப்போ எப்படி நம்ம அம்மா அப்பா நமக்கு, இப்போ நம்ம அம்மா அப்பா இருக்கோம்னு வைங்க, நாம் அம்மா அப்பாவாக இருக்கோம். நாம் நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு நம்ம என்னென்ன செய்வோம், அதே மாதிரி எத்தனை அன்போட கண்டிப்போட சில விஷயங்களை சரி பண்ணுறதுக்காக எல்லாம் செய்வோம் இல்லையா? அந்த மாதிரி தான் kulatheivam நம்மக்கிட்ட ஒரு சில விஷயங்களை எதிர்பார்க்கும். எப்படின்னா, நாம் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. வீடு சுத்தமாக இருக்கணும், நம்ம மனசும் சுத்தமாக இருக்கணும். பொறாமை, அடுத்தவங்க மேலே அந்த இது காட்டுறது, என்ன சொல்லுவாங்க, வெஞ்சன்ஸும்பாங்களா, அந்த மாதிரி காட்டுறது, இதெல்லாம் வந்து குலதெய்வத்துக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. அது தெய்வம், தெய்வத்தன்மையோடு இருக்கிற அந்த நல்ல குணங்கள், வீடு சுத்தபத்தமாக வச்சுக்கிறது, விளக்கு பொருத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவறாமல் விளக்கு. ஏன்னா அந்த விளக்கில் இருக்கிற ஜோதியில் தான் அவங்க ஆற்றல் செயல்படுறதுக்கான வழிவகை இருக்குன்னு எங்கள் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லா வகையிலையும் நன்மை தர்ற இந்த kulatheiva valipadu நம்ம வீட்டில் நிரந்தரமாக எப்படி செய்கிறது அப்படின்னா, அமாவாசை பௌர்ணமி தினங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. வீடு ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட முக்கியமான தினங்கள் சொல்வோம் இல்லையா, அன்னைக்கெல்லாம் கண்டிப்பாக விளக்கு பொருத்துங்க. பெண் தெய்வம்னு சொன்னால் 5 முக விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது தனியாகவே எடுத்து ஒரு ஓரடியில் இல்லை அரடியில் குத்து விளக்கு இருக்கும் இல்லையா, அந்த குத்து விளக்கில் வந்து பெண் தெய்வம்னு சொன்னால் மனமுள்ள பெண்கள் வச்சுக்கிற 5 வகையான மலர்களை நம்ம வந்து வச்சு கும்பிடலாம். ஆண் தெய்வம்னு சொன்னால் அந்த குத்து விளக்கில் கதம்பம் சேருங்க, சந்தனம் அதிகமாக வைங்க, கதம்பம் அதிகமாக சேருங்க. இது வந்து ஆண் குலதெய்வமாக கும்பிடுவாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்லப்பட்டது. பெண் தெய்வம்னான்னு சொன்னோம்னா மஞ்சள் குங்குமம் அதிகமாக வைங்க. இந்த மல்லிகைப்பூ, ஜாதி மல்லி, அப்புறம் முல்லை, அப்புறம் அந்த வாசனையுள்ள மலர்கள் எல்லாமே பெண் தெய்வங்களுக்கு மிகவும் உகந்தது. அப்புறம் ஐந்து முக விளக்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக 5 முக விளக்கு ஏற்றுங்க. காமாட்சி விளக்கும் ஏற்றலாம். நம்ம வீட்டில் வந்து எப்பயும் காமாட்சி விளக்கு தினமும் தீபம் வைக்கிறம்போது காமாட்சி விளக்கை ஏற்றலாம். kulatheiva valipadu அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு விளக்கு வச்சு நம்ம கும்பிடலாங்க. குலதெய்வத்தை அன்னைக்கு ஸ்பெஷலாக கும்பிடுற மாதிரி நல்லபடியாக செய்துக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், வீட்டுக்குள்ளே வந்து நேர்மறை ஆற்றல்கள் எப்படி கொண்டு வரதுன்னெலாம் சில பேர் சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம வீட்டில் செய்தோம்னா கண்டிப்பாக kulatheivam நம்ம வீட்டுக்கு வரும். முக்கியமாக நம்ம மனசை பூரண அன்போடு வச்சுக்கிறணுங்க. எந்த வித குறைகள் அதாவது நமக்கு அது நடக்கணும் இது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு பரிதவிப்பு இருக்கும். அதை நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட, நமக்கு செஞ்சு கொடுக்குற பெரியவங்க கிட்ட சொன்னால் அவங்க நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த விளக்கு ஏற்றி பேசுங்க, குலதெய்வத்துக்கிட்ட பேசுங்க. அப்போது கண்டிப்பாக அவங்க நமக்கு வழிகாட்டுவாங்க. ஏன்னா சூட்சுமமான ஆற்றல் தான் நம்மளை மென்மேலும் உயர்த்தி கொண்டு போகுது. அதனால் கண்டிப்பாக குலதெய்வத்துக்கிட்ட பேசுங்க. அவங்க படமும் வச்சு கும்பிடலாம், இல்லை விளக்கில் வச்சும் கும்பிடலாம். சரிங்களா? இப்போ குலதெய்வத்தோட வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே. என்னோட Narmi Talks அப்புறம் இன்னொரு சேனல் யூனிவர்ஸ் வாய்ஸ் தமிழ் இரண்டுக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே.